Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தொலையாவட்டம். தொலையாவட்டத்தில் கொஞ்சம் உள்பக்கம். தொலையாவட்டத்துலேருந்து ஒரு தொலையாவட்டம் ஜங்ஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளாரணும். ரோட்டு பாதை தான், வீடுகள்லாம் உள்ள ஏரியா தான். ரோட்டு பாதை. அடுத்து வந்து தொலையாட்டம் என்ன கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது? தொலையாட்டம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பின்பக்கம் வர மாதிரி இருக்கு. ஒரு ஆற்று பாதை, ஆற்று பாதையில் சைடில் ரோடு, ரோடோட தொட்டு தான். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 அடி பக்கம் ஃப்ரண்டேஜ் வரும்.
60 அடி இல்லை, 60.
ஆனால் இடம் கொஞ்சம் பள்ளமான இடம். நம்ம ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 8 அடி பக்கம் பள்ளம் இருக்கும். நான் ரோட்டில் நிற்கிறேன், பார்த்தா தெரியும் பள்ளமான இடம். ஆனால் இடம் வந்து ரொம்ப ஸ்கொயராட்டு இடம், நல்லா அருமையான இடம் தான். ஆனால் கொஞ்சம் பள்ளம். இடத்துல எந்த மரம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் புல் மட்டும் தான் நிற்கிது. பக்கத்தில் வீடு எல்லாம் உள்ள இடம், நல்லா ஒரு ஆரவாரமான இடம் தான். இது வந்து 25 சென்ட் இடம். 25 சென்ட் இடத்துக்கும் அவன் கேட்குற வந்து 2 லட்ச ரூபாய், சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. நேரில் வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா அது 2 லட்சம் வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுன்னு தான் சொன்னாங்க. நீ வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. 25 சென்ட் இடம், சதுரமான இடம், கொஞ்சம் பள்ளம். இந்த இடம் தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.